Thala_Annan YouTube channel. 11th computer application 5 mark. Already வந்து 11th 12த்துக்கு தேவையான மிக முக்கியமான வினாக்கள் ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் ரெடி பண்ண முடியல. ஏன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கொஸ்டின் ரெடி பண்ணும்போது நமக்கு ஒரு சிரமமான விஷயமா இருக்குது. அதனால் மாணவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க வேறு வழி இல்லாமல் 11th computer application 5 mark மட்டும் எடுத்திருக்கோம். இந்த 5 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 23, 23, 22 2020 உள்ள கொஸ்டினை பேஸ் பண்ணி ப்ளஸ் ஸ்கூல் கொஸ்டின் ப்ளஸ் புக்கை ரெஃபர் பண்ணி எடுக்கப்பட்ட கொஸ்டின். இதை படிச்சிங்கன்னா குறைந்தபட்சம் 5 to 6 5 mark உங்களால் அட்டன் பண்ண முடியும். இது ஸ்லோ லேர்னருக்கும் மட்டும்தான். டாப்பர் கண்டிப்பாக நான் இதை கன்ஃபார்ம் பண்ண மாட்டேன். ஏன்னா டாப்பருக்கு வந்து இன்னும் நிறைய உள்ள அனலைஸ் பண்ணி எடுக்கணும். கொஸ்டின் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 11th எக்கனாமிக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சதுனால 11th computer application ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் மாணாக்கள் ஒரி பண்ணாமல் படிங்க. கண்டிப்பாக 7 கொஸ்டினுமே அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். கேரண்டி கொடுக்க முடியாது, ஆனால் கண்டிப்பாக 7 கொஸ்டினுமே இதுலேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் 99% மிக அதிகமாக இருக்குது. கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கணிப்பொறியின் அடிப்படை பாகங்களை தெளிவாக விளக்கப்படத்தின் விளக்கு, கணிப்பொறியின் பல்வேறு தலைமுறை விளக்குக, படித்தல் எழுதல் ரீட் அண்ட் ரைட்டு எவ்வாறு விளங்குகிறது, ROM ரோமின் வகையை பற்றி எழுதுக 2023 கேட்கப்பட்ட கேள்வி, இயக்க அமைப்பின் செயல் வேளாண்மை நெறிமுறை விளக்குக, விண்டோஸ் இயக்க அமைப்பின் பல வகை மதிப்புகளை விவரி 2023 கொஸ்டின், தலைப்பு மற்றும் அடிக்குறிப்பு என்றால் என்ன, இவற்றில் எது பக்கெண்ணை சேர்ப்பாய், ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டரில் ஒரு செல்லை தேடி மற்றொரு செல்லாக மாற்றும் விதிகளை பற்றி எழுதுக. மாணவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே லெசன் வைஸாக கொடுத்துருக்கேன், எந்தெந்த பாடத்தில் எந்தெந்த கேள்வி படிக்கணும் அப்படிங்கிறத. இப்போ நீங்கள் அதை பார்த்தோன்னா அடுத்தால சார் இங்கிலீஷ் மீடியம் போடுவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக என்னால் முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தால வந்து இப்போ 10த்துக்கு ரெடி பண்ணணும், அப்புறம் +2க்கு வந்து காமர்ஸ் இருக்குன்னும், அவங்க +1க்கு அக்கௌண்டன்ஸ் இருக்குது, நிறைய கொஸ்டின்ஸ் ரெடி பண்ண வேண்டியிருக்கிறதுனால நம்மளால் வந்து டைம் இல்லை. அதனால் மாணவர்கள் இதையே நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்துக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சுக்கோங்க. வேறு ஏதாவது கொஸ்டின் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு நாளைக்கு டெஸ்ட் எழுதிட்டு எத்தனை கொஸ்டின் கேட்டாங்கிறத நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் எங்களுக்கு பெரிய வெற்றியாக இருக்கும். 8ஆம் இடத்துல விற்பனையால் தயாரிப்புகளை மேம்படுத்துவதற்கான ஒரு விளக்க காட்சியை எப்படி விளக்கலாம் விளக்கவும், வார்ப்புருக்கள் பயன்படுத்தலாம் சில நன்மைகள் பட்டியலிடுக மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஏதேனும் 5 இணைய சேவை கண்டிப்பாக இந்த தடவை கேட்கப்படும் அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள் ஒரு முக்கியமான கேள்வி. 9ஆம் இடத்துல 5 இணைய சேவைகள், இணைய உலாவுதலையும் செய்ய வேண்டியது செய்யக்கூடாததும், இது வந்து ப்ரௌசிங்கில் உள்ள கொஸ்டின். அடுத்தது 11 அட்டவணையை டேபிள் ஒட்டின் பயன்படுத்தும் பண்புகளை பற்றி எழுதுக. CSSல் எழுத்து மற்றும் உரைக்குறப்பு பண்புகளின் மதிப்புகள் பட்டியலிடுக. ஜாவா ஸ்கிரிப்டில் உள்ள மேல்மீட்பு முறையை பெட்டிகள் பற்றி எழுதுக. 14ஆம் பாடத்தில் உள்ள கேள்வி. 15ஆம் பாடத்தில் முக்கியமான கேள்வி சுவிட்ச் கேஸ் கூற்றை எடுத்துக்கொண்டு உள்ள மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், ஃபார் மடக்கை மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். பாடம் 16ல் 10 எண்களின் கூட்டலை கண்டறிய இது ஒரு ப்ரோக்ராம் எழுதணும், ஜாவா ஸ்கிரிப்ட் ப்ரோக்ராம் எழுதணும், அது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். பாடம் 17ல் கண்டிப்பாக இந்த 2 ஒரு கேள்வி கண்டிப்பாக வருங்க. கணிப்பொறி பயன்படுத்தும் போது ஏற்படும் பல்வேறு குற்றங்கள் யாவை அல்லது இணையவழி தாக்குதல் வகைகளை கூறுக. இந்த 2 கேள்வியில் ஒரு கேள்வி எப்பவுமே மாணவர்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. நீங்கள் சொல்லலாம் சார் நீங்கள் அது அப்படியே வந்து 5 மார்க்கும் கொடுத்த மாதிரி அப்படியே 2 மார்க் 3 மார்க் கொடுத்துறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருந்தால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங்குள்ளே, ஏன்னா நான் இன்னைக்கு ஈவினிங் கொடுத்து அதை நீங்கள் நாளைக்கு படிச்சுட்டு போகிறது உங்களுக்கு சிரமமான விஷயம். இதுவே ரொம்ப சிரமப்பட்டு தான் நிறைய மாணவர்கள் கால் பண்ணி கேட்டதுன்னா வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோவை போட்டிருக்கேன். thala_annan YouTube channel உங்களுக்கு வந்து மாணவர்களோட நலனில் கருத்தில் கொண்டு இந்த கொஸ்டின்ஸை ரெடி பண்ணியிருக்கு. உண்மையிலேயே பயனாக இருந்துச்சுன்னா நாளைக்கு எக்ஸாம் எழுதிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய உண்மையான அந்த தகவலை தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.